அனைவருக்கும் வணக்கம். ஒரு பக்கம் அர்ச்சனா ஃபேன்ஸ் வெளியே உட்காந்து கதறு கதர்னு கதறிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் உள்ள பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவே உட்காந்து கதறு கதர்னு கதறிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா விஜயவர்மா வச்சு அர்ச்சனாவை பொல பொலன்னு பொழந்துட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தினேஷ், ஆ சரிதான் சரிதான், நீ சொல்ற பாயிண்ட் பூரா சரிதான், அர்ச்சனா அப்படிதான் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஏற்றி விட்டுக்கிட்டு இருக்காரு. அதான் விஜயவர்மா பேசும்போது ஆ சரியா அப்படின்னு சொல்லி அவர் கேட்கறது, இன்னவே அப்படிங்கிறது அதெல்லாம் வேற லெவலில் இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மாதிரி அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனையை வந்து கிரியேட் பண்ணுவாங்க, அதுக்கு வந்து அவங்க ஆன்சரபுளாகவும் இருப்பாங்க. இந்த விஷயத்த நம்ம இவன்கிட்ட பேசினா இவன் வந்து எப்படி ரியாக்ட் பண்ணுவான் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரியும். அதுக்கு இவங்க எப்படி ஆன்சர் கொடுக்கணும்னு தெரியும். அது மக்கள்கிட்ட வந்து எப்படி போய் சேரும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து தெரியும். ஏன்னா அவங்க bigg boss வந்து ஆறு சீசன் பார்த்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வேற லெவலில் வந்து செஞ்சு விட்டாரு. அதான் ஒரு பிரச்சனையை வந்து இவங்களே கிரியேட் பண்ணுவாங்க, அதுக்கு இவங்களுக்கு அதுக்கு என்ன ஆன்சர்னு சொல்லி இவங்களுக்கே தெரியும். ஒருத்தண்ட வந்து எப்படி சண்டை போடணும் அப்படின்னு சொல்லி தெரியும். அந்த சண்டைக்கு வந்து அவங்க என்ன ஆன்சர் கொடுக்கணும்னு தெரியும். அது மக்களுக்கு எப்படி போய் சேரும் தெரியும். ஏன்னா அவங்க bigg boss வந்து ஆறு சீசன் பார்த்துருக்கான் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பொல பொலன்னு பொழக்கிறா, என்னடா ரைமிங்கில் டைலாக்கா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளாம் வெளியே பார்க்கும்போது ஒரு ஆறு பேர் சேர்ந்து ஒருத்தனை வந்து டார்கெட் பண்ணி அடித்தா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா அந்த டார்கெட் பண்ணி அடி வாங்குற வந்து பாவம்னு சொல்லி தான் பார்ப்போம். ஆனால் அவன் மேலேயே தப்பு இருக்குன்னு சொல்லி நான் பார்க்க மாட்டோம். அது மாதிரி ஒரு கேமை தான் பார்த்தீங்கன்னா நம்ம அர்ச்சனா அக்கா பார்த்துட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து bigg boss வெளியே இருந்தே பார்த்துட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சம்பவம் பண்ணுறான், அட விஜய் நீயா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் ஒன்று சொன்னா பாருங்க, இந்த ஸ்டார் டாஸ்கில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு அர்ச்சனாவா, இதான் அர்ச்சனாவா அப்படின்னு சொல்லி நாங்கள்லாம் வந்து வியந்து பார்த்தோம்னு சொல்லி இவன் பாடி லாங்குவேஜில் ஆடி காமிக்கிறாங்க. அர்ச்சனா வந்து எப்படி பாடி லாங்குவேஜில் வந்து ஆடி காமிச்சோ அதே மாதிரி ஆடி காமிக்கிறாரு. அவ்வளோ அக்ரஸன் ஆடிங்க, அவ்வளோ தூரம் ஓப்பன் பண்ண ஓப்பனாக இருந்தீங்க, அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாடி லாங்குவேஜ் காட்டுறீங்க, இது இந்த அர்ச்சனாவா, இது இந்த இன்னசென்ட் அர்ச்சனாவா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பொல பொலன்னு பொழக்கிறான். இன்னொரு பக்கம் தினேஷ் உட்காந்துட்டு ஆ சரிதான் சரிதான், correct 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 correct, இவ அப்படிதான் கரெக்டு கரெக்டுன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காரு. உடனே அர்ச்சனா அப்படி பார்க்குது, ப்ரோ நீங்களா ப்ரோ அப்படின்னு சொல்லி, நீதாம்மா நீதான் பாவையா பொல பொலன்னு பொழக்கிறாங்க. வெளியே உட்காந்துட்டு அர்ச்சனா பேர்ஸ்லாம் கதறாங்க. என்ன பண்ணுறது போங்க.